அண்ணாவை வந்து குறிப்பிட்டதுக்கு அவருக்கு என்ன காரணம்னா, அண்ணா காங்கிரஸ் ஆட்சியை முறியடிச்சார் அறுபத்தேழுல.
ஓகே.
ஸோ ஒரு கூட்டணி அமைச்சு முறியடிச்சார். அப்புறம் எம்ஜிஆர் பேரை குறிப்பிடுறதுக்கு காரணம் எம்ஜிஆர் திமுகவை முறியடிச்சார். ஸோ அந்த மாதிரி தான் நானுன்றதுக்காக தான் அண்ணாவை அடிக்கடி குறிப்பிடுறார். ரெண்டாவது வந்து அவருடைய பாலிசி லெவல்லையே பார்த்தீங்கன்னா திராவிடம் ஒரு கொள்கையாக தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் இந்த மண்ணின் இரு கண்கள் அப்படின்றார்.
இரு கண்கள். ஆம், ஆமா, ஆமா.
அவரோட இரு கண்கள் சொல்ல மண்ணின் இரு கண்கள்னு தான் சொல்றாரு அவரு. அப்படி சொல்லும்போது அவர் அந்த திராவிடத்தை வந்து ஒரு கொள்கையாக எடுத்துருக்கும் போது அண்ணாவை நீங்கள் சொல்லாத இருக்க முடியாது. ஆக்சுவலாக
ஓகே.
மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு.
திமுக வந்து ஏதோ பாஜக எதிர்க்கலன்னு சொல்ல முடியாது. திமுக வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் எதிர்க்கிறாங்க, தொகுதி மறுவரையை எதிர்க்கிறாங்க. எதை எதை தான் எதிர்க்கலை. இப்போ கேர சத்தீஸ்கரில் ஒரு ரெண்டு கிறிஸ்டியன் நன்களை பிடிச்சிட்டாங்க, சரியாக பிடிச்சி அதை கூட எதிர்த்து அறிக்கை விடுறாரு ஸ்டாலின் விடுறாரு. பாஜக வந்து இந்த மாதிரி மைனாரிட்டிகள் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்ட்டு.
ம், ம், ம்.
ஸோ அதனால் வந்து அவர்களை பொறுத்த மட்டும் இவர் இவருடைய அரசியல் அது. ஆக்சுவலாக நான் வந்து விஜயோட அரசியலாக தான் பார்க்குறேன். அது ஓட்டு வாங்குற அரசியல். ஸோ பாஜகவை கடுமையாக எதிர்க்கிறாரு. நீங்கள் பாஜகவோட தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்றது மூலமாக அந்த பாஜக எதிர்ப்பு ஓட்டை தன் பக்கம் இழுக்கிறதுக்கான ஒரு முயற்சியை அவர் பண்ணுறார். இப்போ இந்த கங்கை கொண்ட சோழபுரம் விஷயமே வச்சுக்கோங்களேன், அதுலேயே விஜய் சொன்ன விஷயம் தப்பு, தவறான ஒரு தகவல், அது மாதிரி சொல்லக்கூடாது இல்லை ஆக்சுவலாக.
ம். தவறான ஒரு தகவல். ஆ. ம்.
ஸோ அதனால் வந்து திமுகவுக்கு ஒரு கடமை இருக்குது. ஏன்னா விஜய் வந்து ஓட்டை பிரித்து தனக்கு வந்து வெற்றிக்கு வழிவகுப்பார்னு திமுக நினைக்கிறாங்க. நாலு முனை போட்டியில் விஜய் திமுக எதிர்ப்பு போட்டியில் பிரிச்சாருன்னா நமக்கு வர ஓட்டை வாங்கிட்டு நம்ம வின் பண்ணலாம்னு அவங்க நினைக்கலாம். ஒருவேளை அது ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு போகிறது பதிலா தவெகவுக்கு போச்சுன்னா அது ஓட்டு பிரியும் போது அவங்களுக்கு அட்வான்டேஜ் தான் திமுகவுக்கு.
ம், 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 ம்.
ஸோ அந்த அந்த நினப்பில் ஒருவேளை அவங்க இருக்கலாம். ஆனால் வந்து அதுக்குன்னு விஜய் சொல்கிற குற்றச்சாட்டுகளெல்லாம் வந்து
Nineteen sixty seven and nineteen seventy seven அது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் அமைய போகுது.
திமுக ஆட்சியை அகற்றியே தீர வேண்டும் என்று மக்கள் எண்ணம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இன்னும் திமுக அணிக்கான ஒரு எட்ஜ் இருக்க தான் செய்யறதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம், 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 ம்.
அது இனிமேல் வரப்போகிற காலத்தில் மாறுமா மாறாதான்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ அதனால் வந்து இவர் நினைக்கிற மாதிரி வந்து ஒட்டுமொத்த மக்களும் திமுகவுக்கு எதிராக இருப்பாங்கன்னு நான் நினைக்கல ஆக்சுவலாக வந்து.
ஓகே.
ஸோ அது தவிர திமுகவுக்கு எதிரான அணிகள் வந்து ப நாலு மூணு அணிகள் இருக்கும்போது ஓட்டுகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சொல்கிற அந்த வாதம் வந்து தவறு, விஜயோட வாதம். நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, அவர் வந்து பிளவுவாத அரசியல் செய்கிற பாஜகவை அவர் வந்து கொள்கை ரீதியான ஒரு எதிரியாக வச்சிருக்காரு. எந்த கட்டத்திலையும் அதோட கூட்டணி கிடையாதுன்னு செயற்குழுவிலேயே தீர்மானம் போடுறார்.
ம்.
அவருக்கு என்னன்னா திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டு இருக்குல்ல, அதை வந்து எடுக்கணும் அவருக்கு ஆக்சுவலாக. அதில் கொஞ்சம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால பாஜக எதிர்ப்பை வந்து ஒரு தீவிரமாக கையாள வேண்டிய அவசியம் இருக்குது. இன்றைக்கி வந்து திமுகவோட ஓட் பேங்க்ல பாஜக எதிர்ப்பு ஓட் பேங்க்ன்றது ஒரு கணிசமாக இருக்குது ஆக்சுவலாக.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு பி என் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், தவெகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் திரு விஜய் அவர்கள் கலந்து my TVK app என்ற அந்த ஆப்பையும் அறிமுகம் செய்து கிட்டத்தட்ட இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்ற ஒரு கேம்பெயினை முதலமைச்சர் அவர்கள் சில தினங்களுக்கு முன்னதாக துவங்கி வைத்து நல்லா ஆரவாரமாக போயிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு மறு உருவமாக டிவிகே ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்களாங்கிற ஒரு சந்தேகமும் அரசியல் விமர்சகர்களால் எழுப்பப்படுது. குறிப்பாக வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற அந்த ஒரு கேம்பெயினையும் வந்து டிவிகே லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்கணும், குடும்பம் குடும்பமாக சேர்க்கணும். அதுலேயும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ரெண்டு மாசத்துல டூ க்ரோர்ஸ் வந்து டார்கெட் அப்படின்ற மாதிரி திரு விஜய் அவர்களும் மூன்று நிமிடம் நான்கு நிமிடம் எப்போ வழக்கம் போல் பேசினார். இந்த நிகழ்ச்சி நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இப்போ எல்லா கட்சிகள், அதாவது தமிழ்நாட்டில் இப்போ நாலு முனை அரசியல் இருக்குது, தற்சமயத்துக்கு இருக்குது. அதிமுக, பாஜக, திமுக, அப்புறம் வந்து சீமான் அண்டு விஜய். இந்த நாலு முனையில் வந்து சீமான் தொடர்ந்து பயணம் போயிட்டுருக்காரு. திமுக ஓரணியில் தமிழ்நாடுன்னு வீட்டுக்கு வீடு போயிட்டுருக்காங்க. அவங்க சொன்ன சாதனைகளை சொல்லி ஒரு வாக்கா ஒரு வாக்குச்சாவடியில் முப்பது பர்சன்ட் வாக்காளர்களை திமுக உறுப்பினர்களாக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு கோடி பேரை சேர்த்ததாக அவங்க சொல்கிறாங்க. திமுக சொல்கிறாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டு கோடி பேரை சேர்த்துட்டோம் அப்படின்றாங்க. இவர் வந்து எடப்பாடி வந்து தமிழகத்தை கா மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு அவர் ஒரு பயணம் போயிட்டுருக்காரு.
ம்
ஸோ இந்த நேரத்தில் வந்து இவர் விஜய் தன் தலைமையில் ஒரு தனி அணின்னு சொல்லிட்டார். தான் தான் முதல்வர் கேண்டிடேட்டு, தன் தலைமையில் ஒரு அணின்றார். அவர் வந்து இப்போது வீட்டுக்கு வீடு இந்த மெம்பர்ஷிப் டிரைவை நடத்துகிறார். அவர் வந்து கொஞ்சம் மாடர்னாக செயலிகள் மூலமாக பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். இவங்க திமுக வந்து வீட்டுக்கு வீடு போகிறாங்க. இவர் கொஞ்சம் செயலியை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார். அந்த செயலி மூலமாக உள்ள வந்து என்ரோல் ஆகிறது ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்துகிறார். ஸோ அவரோட கட்சியில் இளைஞர்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறார். செயலின்னா ஈஸியாக இப்போ வருவாங்கன்னு நினைக்கிறார்.
ம் ம் ம்
ஸோ வந்து அவரை பொறுத்த மட்டும் வந்து மதுரையில் மாநாடு போட போகிறாரு, அடுத்தது பயணம் போக போகிறாரு. ஸோ அவர் ரொம்ப தெளிவான ஒரு, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு பாலிடிக்ஸில் திராவிட கொள்கைகளோடு எம்ஜிஆர் வந்தார், பிரிஞ்சார். கிட்டத்தட்ட அவரோட கொள்கைகளும் திராவிட கொள்கைகள் ஓட்டின மாதிரி தான் இருந்தது. வேறு எந்த நடிகர்களும் பெரிய கொள்கையோடு வந்தாங்கலாம் சொல்ல முடியாது. மக்கள் நீதி மய்யம் பல விஷயங்களை அனௌன்ஸ் பண்ணாங்க, பட் எதுவுமே டேக் ஆஃப் ஆகலை. இவர் வந்து ஒரு திராவிடம் ப்ளஸ் தேசியம் காம்போவாக கொடுக்குறாரு இவர் ஆக்சுவலாக. இதுவும் பல விஷயங்களை தன்னோட கருத்துக்களை தெளிவாக சொல்லிட்டார். நீட் எதிர்ப்பு அல்லது இருமொழி கொள்கை, பிளவுவாத அரசியலை எதிர்க்கிறது போன்ற பல விஷயங்கள். ஸோ திமுகவை கடுமையாக எதிர்க்கிறது, பாஜகவை கடுமையாக எதிர்க்கிறது, ரெண்டு பக்கம் ரெண்டு இடத்துலையும் ஆளுக ஆளுகின்றவர்களை எதிர்க்கிறது வந்து நிச்சயமாக அது சவாலான விஷயம்தான்.
ம் ம்
இப்போ எடப்பாடியெல்லாம் வந்து ரெண்டு இடத்துலையும் எதிர்ப்பு பண்ண முடியாதான் மறுபடியும் போய் பாஜகவில் சேர்ந்துட்டார்.
அதனால் வந்து சீமான் இப்போ ரெண்டு பேரையும் எதிர்க்கிறார், அது வேற விஷயம்.
ஆனா அதுலயுமே கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறது இல்லையா? திமுகவை மட்டும்தான் இவர் டார்கெட் பண்ணி விமர்சனம் பண்றாரு. பாஜகவோடு தொடர்பு படுத்தி ஒரு நேரட்டிவை செட் பண்ண செட் பண்றாரு டிஎம்கேவை. ஆனாலும் பிஜேபியை வந்து கடுமையான விமர்சனங்கள்லாம் முன்வைக்கிற மாட்டேங்கிறாரு. ஒரு போற போக்குல ஒரு சில விமர்சனங்களை மட்டும் வைக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் மீது இருக்குல்ல.
இல்லை, அவர் பிஜேபியை பொறுத்த மட்டும் அவர் பிளவுவாத அரசியல்னு சொல்கிறாரு, கொள்கை ரீதியான எதிரின்னு சொல்கிறாரு. பிஜேபியோட நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டி யார் வச்சிருந்தாலும் அவங்களோட நாங்கள் கூட்டு சேர மாட்டோன்றதையும் தெளிவாக்கிட்டார் ஆக்சுவலாக. ரெண்டாவது வந்து இந்த கங்கை கொண்ட சோழபுரம் விழாவில் வந்து திமுகவையும் பாஜகவையும் சேர்த்து தான் அட்டாக் பண்ணுறாரு.
ம்.
இவங்க எப்படி எப்படி சோழர்களை வந்து இது அவங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்துகிறாங்க மத்திய அரசு அப்படின்னு அதுக்கு திமுக உடன்பட்டதுன்னு சொல்கிறார். அந்த விஷயத்தில் வந்து விஜயோடைய பார்வை சரியில்லை. ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏற்கனவே கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு விழா நடத்திட்டாங்க. அதனால் வந்து ரெண்டாவது அந்த கங்கை கொண்ட சோழபுரம் வந்து மத்திய தொல்பொருள் இலாக்கா கையில் இருக்குது, அது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர். ஸோ இந்த சோழர்களை பயன்படுத்தினது மத்திய அரசு பயன்படுத்தியது, அதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுக்கு தடை போட முடியாது. ஏன்னா அது மத்திய அரசோட கண்ட்ரோல் இருக்குது. அங்கே நடக்கிற விழாவில் தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும்? தமிழ்நாடு கவர்மெண்ட் தம் பங்குக்கு ஒரு விழாவை அங்கே நடத்திட்டாங்க, கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடத்திட்டாங்க.
ம், ம். ம்.
அதே மாதிரி ராஜராஜனுக்கு சதய விழாவும் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் நடத்தினாங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால வந்து ஏதோ பாஜக கையில் வந்து சோழனை வந்து திமுக ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டுன்னு சொல்கிற அந்த வாதம் வந்து தவறு, விஜயோட வாதம். நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, அவர் வந்து ம பிளவுவாத பிளவுவாத அரசியல் செய்கிற பாஜகவை அவர் வந்து கொள்கை ரீதியான ஒரு எதிரியாக வச்சிருக்காரு. எந்த கட்டத்திலையும் அதோட கூட்டணி கிடையாதுன்னு செயற்குழுவிலேயே தீர்மானம் போடுறார்.
ம்.
ஸோ அந்த அந்த அளவில் வந்து அந்த எதிர்ப்பை அவர் கடைபிடிக்கிறார். அவர் பயணம் போகும்போது இன்னும் பலவிதமான மத்திய அரசோட கொள்கைகளை எதிர்த்து பல விஷயங்கள் சொல்வார்னு தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து. ஏன்னா அவருக்கு என்னன்னா திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டு இருக்குல்ல, அதை வந்து எடுக்கணும் அவருக்கு ஆக்சுவலாக. அதில் கொஞ்சம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால பாஜக எதிர்ப்பை வந்து ஒரு தீவிரமாக கையாள வேண்டிய அவசியம் இருக்குது. இன்றைக்கி வந்து திமுகவோட ஓட் பேங்க்ல பாஜக எதிர்ப்பு ஓட் பேங்க்ன்றது ஒரு கணிசமாக இருக்குது ஆக்சுவலாக.
இப்போ அது ஒரு காணொலியை கூட ஒரு ப்ரோமோ மாதிரி ஒரு two two to three minutes வந்து வச்சிருந்தாங்க. அதுல கூட அவர் வந்து திமுகவோட ஊழல் அது மாதிரியான விஷுவல்ஸ்லாம் போட்டுட்டு, அதன் பிறகு மத்திய அரசு கொண்டு வந்த சட்டங்கள் அதற்கு எதிராக திமுக எதிரான எந்த நடவடிக்கையும் எடுக்கல. உதாரணத்துக்கு வக்ஃபு, வக்ஃபுல வந்து தமிழக அரசே எந்த ஒரு வழக்கும் பதியலை உச்சநீதிமன்றத்தில். ஆனால் கேரள அரசு போய் பதிஞ்சிருக்கு. பாத்தீங்களா, இது வந்து ஒரு மறைமுக கூட்டணி, இவங்க வந்து குடும்ப நீதிக்காக வந்து குடும்பங்களுக்காக வந்து பாஜகவுடன் வந்து மறைமுக கூட்டணி இப்படின்ற ஒரு நேரட்டிவை செட் பண்றாருல்ல சார். இந்த நேரட்டிவ் எடுபடும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை அவங்க செட் பண்ணுவாங்க. இல்லை அவங்க திமுகவையும் பாஜகவையும் ஏதோ ஒரு கள்ள உறவு வைத்திருக்காங்கன்னு சொல்றதன் மூலமாக அந்த ஓட் பேங்க் எடுக்க பார்க்குறாங்க.
ம். ம். ம்.
அது நோக்கம் அதுதான், பியூர்லி அரசியல் தான்.
ம். ம்.
பட் நமக்கு வந்து திமுக அரசாங்கம் வந்து நேரடியாக பாஜக அரசாங்கம் கொடுக்குற தொல்லைகள் காரணமாக அவங்க நிதிக்காக போராடிட்டு இருக்காங்க, இந்த கவர்னர் கொடுக்குற தொல்லை கா பிரச்சனைகளுக்காக போராடிட்டு இருக்காங்க.
ம்.
உச்சநீதிமன்றத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வாங்கினாங்க. நீ இந்தியா முழுக்க பேசப்படுற ஒரு பொருளாக இருக்குது ஆக்சுவலாக.
ஆமா.
வக்போர்டு பில்லை கடுமையாக எதிர்த்தாங்க. அவங்களும் ஒரு பார்ட்டியாக இருக்காங்கன்னு தான் என்னுடைய கருத்து. அவங்க உச்சநீதிமன்றம் எல்லாரையும் மனுதாரராக எடுத்துக்கல. ஒருவேளை இவங்களை எடுத்துட்டாங்களா திமுகவை தெரியாது.
ம். ம்.
ஏன்னா அவங்க அஞ்சு பேரை மட்டுமே எடுத்துக்கிறதா முடிவு பண்ணாங்க உச்சநீதிமன்றம்.
ம்.
அதில் வந்து தவெக இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம்.
எல்லாருமே அங்கே வக்ஃப் போர்டு பில் எடுத்து மனு தாக்கல் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அதனால் வந்து திமுக வந்து ஏதோ பாஜக எதிர்க்கலன்னு சொல்ல முடியாது. திமுக வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் எதிர்க்கிறாங்க, தொகுதி மறுவரையை எதிர்க்கிறாங்க. எதை எதை தான் எதிர்க்கலை. இப்போ கேர சத்தீஸ்கரில் ஒரு ரெண்டு கிறிஸ்டியன் நன்களை பிடிச்சிட்டாங்க, சரியாக பிடிச்சி அதை கூட எதிர்த்து அறிக்கை விடுறாரு. யார்? ஸ்டாலின் விடுறாரு. பாஜக வந்து இந்த மாதிரி மைனாரிட்டிகளை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்ட்டு.
ம், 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 ம்.
ஸோ அதனால் வந்து அவர்களை பொறுத்த முடியும் இவர் இவருடைய அரசியல் அது. ஆக்சுவலாக நான் வந்து விஜயோட அரசியலாக தான் பார்க்குறேன். அது ஓட்டு வாங்குற அரசியல். ஸோ பாஜகவை கடுமையாக எதிர்க்கிறாரு. நீங்கள் பாஜகவோட தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்றது மூலமாக அந்த பாஜக எதிர்ப்பு ஓட்டை தன் பக்கம் இழுக்கிறதுக்கான ஒரு முயற்சியை அவர் பண்ணுறார்.
திமுக ஒரு எப்பவுமே ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாளும். திமுகவை யாரெல்லாம் விமர்சனம் செய்கிறார்களோ, யாரெல்லாம் வந்து கடிந்து பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் பாஜகவுடைய பி டீம் அல்லது பாஜகவுடைய ஊதுகுழல் என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைப்பாங்க. அந்த ஆயுதத்தையே திரு விஜய் அவர்களும் கையில் எடுத்து நீங்கள் தான் பாஜகவுடைய ஊதுகுழலாக செயல்படுகிறீர்கள் என்ற ஒரு பதில் விமர்சனமாகத்தான் இந்த நேரட்டிவ் செட் பண்றாரா?
இல்லை, அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்குல்ல, அதை வாங்கணுன்ட்டு தான் இதுவரையும் திமுக அதை வாங்கிட்டு போனாங்க.
ம்.
இல்லை இல்லைங்க, திமுகவும் பாஜகவும் ஒன்று தாங்க, அவங்களுக்குள்ள ஒரு உறவு இருக்குது அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது மூலமாக அந்த ஓட்டுக்களை தன் பக்கம் இழுக்கணும்னு ட்ரை பண்ணுறார்.
ஓகே.
ஆனால் உண்மை அது இல்லை. ஆனால் வந்து திமுக வந்து விஜயை எதிர்த்து களமாட வேண்டிய காலம் வந்து விட்டது.
ம். ஓகே.
அவர் இதுக்கு மேலே அவங்க வந்து டிலே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம், ம்.
விஜயை கொஞ்சம் சாஃப்டாக அவங்க டீல் பண்ணுறாங்க.
ம்.
எப்படி விஜய் அதிமுக சாஃப்டாக டீல் பண்ணுறாரோ அந்த மாதிரி வந்து தி விஜயை வந்து ரொம்ப ஒரு சிவியராக ஸ்ட்ரிக்டாக டீல் பண்ணல.
ம், ம், ம். கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாங்கன்றீங்க.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு வருடி கொடுக்குற மாதிரி தான் டீல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
கொஞ்சம் கடுமையாக டீல் பண்ண வேண்டிய காலம் வந்துருச்சு. ஏன்னா அவர் வந்து உண்மைக்கு மாறான தகவல் சொல்லும்போது அதை எதிர்த்து பேச பதில் சொல்ல வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இருக்குது.
ம்.
இப்போ இந்த கங்கை கொண்ட சோழபுரம் விஷயமே வச்சுக்கோங்களேன், அதுலேயே விஜய் சொன்ன விஷயம் தப்பு, தவறான ஒரு தகவல், அது மாதிரி சொல்லக்கூடாது இல்லை ஆக்சுவலாக.
ம், ம். தவறான ஒரு தகவல். ஆ. ம்.
ஸோ அதனால் வந்து திமுகவுக்கு ஒரு கடமை இருக்குது. ஏன்னா விஜய் வந்து ஓட்டை பிரித்து தனக்கு வந்து வெற்றிக்கு வழிவகுப்பார்னு திமுக நினைக்கிறாங்க. நாலு முனை போட்டியில் விஜய் திமுக எதிர்ப்பு போட்டியில் பிரிச்சாருன்னா நமக்கு வர ஓட்டை வாங்கிட்டு நம்ம வின் பண்ணலாம்னு அவங்க நினைக்கலாம். ஒருவேளை அது ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு போகிறது பதிலா திமுகவுக்கு போச்சுன்னா, தவெகவுக்கு போச்சுன்னா அது ஓட்டு பிரியும் போது அவங்களுக்கு அட்வான்டேஜ் தான் திமுகவுக்கு.
ம், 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 ம்.
ஸோ அந்த அந்த நினப்பில் ஒருவேளை அவங்க இருக்கலாம். ஆனால் வந்து அதுக்குன்னு விஜய் சொல்கிற குற்றச்சாட்டுகளெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் that நீங்கள் அலட்சியப்படுத்திட்டு போக வேண்டிய அவசியம் இல்லைன்ற ஏதோ ஒரு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ம். ம், ம்.
இப்போ ராமதாஸ்னா ராமதாஸ்க்கு பதில் சொல்கிறதுக்கு பன்னீர்செல்வத்தை விடுவாங்கல்ல, அந்த மாதிரி விஜய்க்கு பதில் சொல்கிறதுக்கு யாராவது அவங்க நியமிக்கணும் ஆக்சுவலாக.
ம், ம். ம்.
ஏன்னா வந்து இவர் சொல்கிறதுக்கு பதில் சொல்லாத கடந்து போனால் வச்சுக்கோங்க.
ம். இல்ல, அதுலயும் வந்து ஒரு சாதி அரசியல் இருக்குன்னு சொல்லி அதுலயும் ஒரு தி- திமுக ஒரு விமர்சனம் வந்துடாதா சார்? இப்ப சீமான்னா என்ன, கீதா சீவன் தான் பதில் சொல்லணுமா, பாமகனா வந்து பன்னீர்செல்வம் சிவசங்கர் தான் பதில் சொல்லணுமா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வரும்ல சார்?
ஆமாம், அப்படிதான். ஆமாம், பாமகன்னா பன்னீர்செல்வம் பதில் சொல்றது அப்படி இல்லை, அப்படிதான் அவங்க வச்சுருக்காங்க. அவங்க அந்த அந்த கம்யூனிட்டியாலே பதில் சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு ஒரு ஐடியாவில் வச்சுருக்காங்க.
ம். <laughs>
அது ஒரு பாலிடிக்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி விஜய்க்கு வந்து இவங்க யாராவது பதில் சொல்கிறதுக்கு ஒரு நாமினேட் பண்ணணும் விஜய் இது விஷயத்தை.
ம்.
கம்மிங் பேக் டு விஜய் பார்த்தீங்கன்னா, ஸோ அதனால் இந்த செயலி எப்போ கொண்டு வந்திருக்காரு, அவருக்கான வாய்ப்புகள் வந்து வந்து தமிழ் இந்த இருபத்தாறு எலெக்ஷன்ஸ்லேயே ரெண்டு விதமான விஷயங்கள் பேச பேசு பொருளாக மாறி இருக்கிறதுக்கு காரணம் விஜய் தான்.
ஓகே.
ஒன்று வந்து எங்களோட கூட்டணி வரவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போன்ற ஒரு விஷயம். அவர் ஆட்சியை பிடிக்கிறாரா இல்லைன்றது அடுத்த கட்டம்.
ம், ம்.
ஆட்சியில் பங்கு கொடுப்போன்ற ஒரு விஷயத்தை ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறாரு.
எஸ்.
இருபத்தொன்று எலெக்ஷன்ஸில் வந்து இருபத்தொன்று எலெக்ஷன்ஸில் பாஜக அதிமுக எல்லாரும் ஒன்றா தான் இருந்தாங்க, பாமகலாம் ஒன்றா இருந்தாங்க. அப்போ பாமக வந்து இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குலாம் கேட்கவே இல்லைன்றதை நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி திமுக கூட்டணியிலும் இதே கட்சிகள் தான் இருந்தாங்க. அப்போவும் இவங்கெல்லாம் எதுவும் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்கவே இல்லைன்றதை நீங்கள் பார்க்கணும். ஆனால் இன்னைக்கு அது நிலைமை இல்லை. இன்னைக்கு விஜய் இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ண உடனே எல்லா சின்ன கட்சிகளும் அதிகாரத்தில் பங்குன்றதை குறியா வச்சிருக்காங்க. பாமக, தேமுதிக எல்லாருமே, காங்கிரஸ் எல்லாருமே, விடுதலை சிறுத்தைகள் எல்லாருமே என்ன பண்ணாங்க, அது ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்கு.
அது பேசு பொருளா ஆக்குறாங்க. ஆமா.
அது காரணம் விஜய் தான். ரெண்டாவது இன்னொரு விஜய் வந்ததுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் வந்து எல்லா சின்ன கட்சிகளுக்கும் ஒரு ஆப்ஷனாக இருக்கார், ஓப்பனாக இருக்கார்.
ம்.
அது திமுக அதிமுக கூட்டணி திமுக கூட்டணின்றதுக்கு மாறா சீமான் வந்து தனியாகவே போயிட்டு இருக்கிறதுனால இப்போ ஒரு ஆப்ஷனாக விஜய் வந்துட்டார் ஆக்சுவலாக. ஸோ அது ஒரு வாய்ப்பு. ஸோ இந்த எலெக்ஷன் சந்திக்கிற ரெண்டு வித்தியாசமான விஷயமா நான் இதை பார்க்குறேன். ரெண்டாவது ஒரு பிரபல நடிகராக இருக்கார். அவர் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டை வாங்குவார், பாஜக திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டை வாங்குவார், அதுக்கப்புறம் நடுநிலையாளர்கள் ஓட்டை வாங்குவார், புதுசாக வந்திருக்காரு ஏதாவது பண்ணுவாரான்ட்டு ரசிகர்கள் ஓட்டை வாங்குவார், யங்ஸ்டர்ஸ் ஓட்டை வாங்குவார், இந்த மாதிரி சீமானுக்கு போய் இந்த அவரோட விஜய் ரசிகர்களோட ஓட்டை வாங்குவார்.
யங்ஸ்டர்ஸோட ஓட்டு.
இந்த மாதிரி பலவிதமான ஓட்டுகள் அவருக்கு வந்து சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அவர் பயணம் போகும்போது அவர் எப்படிப்பட்ட அரசியலை கையில் எடுக்கிறாருன்றதை பொறுத்து தான் வந்து மக்கள் மேலே அவர் மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்களா இல்லைன்னு நமக்கு தெரிய வரும்.
ம், ம்.
அவருக்கான வாய்ப்புகள் விசாலமாக இருக்குது. அதை எப்படி பயன்படுத்தி கொள்ள போகிறார் என்பதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ஸோ எப்
ரெண்டாவது அவர் வந்து அறுபத்தேழு எழுபத்தேழுலாம் சொல்றார்.
ஆ இப்ப அதுதான் சார் கேட்க வந்தேன். அவர் எப்படி யுட்டிலைஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு விவகாரம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. தேர்தலுக்கும் இன்னும் எட்டு மாத காலம் இருக்கு. திரு விஜய் அவர்கள் எதிர்பார்த்தது போல மூன்று அல்லது நான்கு நிமிடம் தான் இந்த உரையிலையும் நம்ம பார்த்தோம். அதுல சில விஷயங்கள் சொல்றாரு. அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா பெருந்தகை எப்படி ஆட்சி பிரித்தாரோ, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ஏழுல எப்படி ஒரு ஒரு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு எப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டதோ அது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஒரு வந்து மாற்றம் ஏற்படும் அப்படின்ற மாதிரி அது ஒரு ஒப்பிட்டு ஒரு தன்னை வந்து ஒப்பிடுறாரு இல்லையா கடந்த காலத்து அந்த அரசியலை. நீங்க உள்ள நிச்சயமாக அந்த சமகால அரசியலை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணர் உணர்ந்தவர் நீங்கள். அது அப்படிதானா இந்த இருபத்தாறு அதோ அதோட ஒப்பீடு வந்து சரியா?
இல்லை, அது அந்த ஒப்பீடு அந்த ஒப்பீடுக்கு எடுக்கப்பட்ட தலைவர்கள் அவர்களோட வந்து விஜய் ஒப்பிட முடியாது. விஜய் வந்து இன்னைக்கு பிரபல நடிகராக இருக்கார், அவருக்கு ஒரு ஆதரவு இருக்குது, பெரிய ரசிகர் வட்டம் இருக்குன்றதை நான் எந்த விதத்திலையும் மறுக்கல. அன்னைக்கு அறுபத்தேழுல இருந்த சூழல் வேற. காங்கிரஸ் கவர்மெண்ட்டை வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம், அரிசி பஞ்சம், பல விஷயங்கள் அன்னைக்கு தலைவிரித்தாடின, துப்பாக்கி சூடு, அதில் இறந்து போனவங்க நிறைய பேர்.
ம். துப்பாக்கி சூடு, எம்ஜிஆர். ம்.
ஸோ அதனால் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டை ஒழிக்கணும்ட்டு ராஜாஜியும் கம்யூனிஸ்டுகளும் அண்ணாவோட வந்து சேர்ந்தாங்க.
எஸ்.
நேர் எதிர் எதிராக கொள்கைகள். இன்னைக்கு எடப்பாடி சொல்றாருல கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு, அதை அன்னைக்கே கடைபிடிச்சிட்டாரு அண்ணா.
அந்த ஓகே.
அவங்க கொள்கைகள் வேறு, ஒன்றா சேர்ந்துட்டாங்க.
ம், ம்.
ஸோ ஒன்றா சேர்ந்துட்டாங்க, ஒன்றா சேர்ந்து பயணம் பண்ணி காங்கிரஸை வீழ்த்தினாங்க. அந்த காங்கிரஸை வீழ்த்தணுன்றது எல்லா கட்சிகளோட எண்ணமாக இருந்தது. அதே மாதிரி எழுபத்தேழு நோக்கி போகும்போது எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்ச எம்ஜிஆர் எழுபத்தி மூணுல திண்டுக்கல்ல வின் பண்றார். அதுக்கப்புறம் கட்சியை நடத்துறாரு தொடர்ந்து. அவரோடு வந்த அவருடைய ரசிகர்கள் அல்லது திமுக இருந்தவங்க எல்லாருமே திமுக இருந்து அரசியல் பாடம் பயின்றவர்கள், அரசியல் பாடம் பயின்றவர்கள் திமுக அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்கள் எல்லாமே அவங்க கூட பயணம் பண்றாரு.
ம்.
எம்ஜிஆர் அவங்க கூட அவங்க பயணம் பண்றாங்க. அவர்கள் வந்து ஒரு வெற்றியை பார்க்கறாங்க. திண்டுக்கல் எலெக்ஷன்ஸ்ல பார்த்துட்டு தான் வராங்க. எமர்ஜென்சி காலகட்டம் வருது, அதி திமுக ஆட்சி மேல பலவிதமான ஊழல் குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுது, கடுமையான ஒரு எதிர்வினை, கடுமையான ஒரு எதிர்ப்பு திமுக கிளம்புது. எம்ஜிஆர் எழுபத்தி ஏழுல வராரு. ஸோ அந்த அந்த சூழலை அவர் பயன்படுத்திக்கிறார். அந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு எம்ஜிஆர் வின் பண்றார். ஸோ அது திமுகவுக்கு எதிரான ஒரு சூழல் அது ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு எமர்ஜென்சியில வந்து திமுக பேரை வந்து இந்திரா காந்தி டேமேஜ் பண்ணியிருந்தாங்க ஊழல் குற்றச்சாட்டுகள்னால. அதில் சிலது உண்மையாக கூட இருக்கலாம், பொய்யா கூட இருக்கலாம். வந்து நம்ம சர்க்காரியா கமிஷன்லாம் போட்டாங்க, பெரிய பிரச்சனையாச்சு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ எம்ஜிஆர் வெற்றி பெற்றது எடுத்தோடனே முப்பத்தி மூணு பர்சன்ட் வாங்கினார்னா அதுக்கு என்ன காரணம்னா அவரோட ரசிகர்கள்லாம் அரசியல் மயப்படுத்தப்பட்டவர்கள், விஜய் ரசிகர்கள் மாதிரி கிடையாது, விஜய் ரசிகர்கள் மாதிரி கிடையாது.
டிஎம்கே ஓட் ஷேர். ம்.
அறுபத்தேழோட இது வேற, எழுபத்தேழோட சூழல் வேற, களம் வேற.
களம் வேற. ம். ம்.
இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து கலைஞர் ஆட்சியை அகற்றி விட்டு எம்ஜிஆர் ஆட்சியில் கொண்டாடணும்னு ஒரு வே வேகம் இருந்தது, ஒரு எழுச்சி இருந்தது. எம்ஜிஆர் மேலே நடுநிலையாளர்களும் நம்பி திமுக அகற்றணும்னு ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு வந்து திமுக ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கான்னா இருக்கு. ஆனால் ஆட்சியை அகற்றணுன்ற மனநிலை இருக்கான்னா எனக்கு அந்த மாதிரி இருக்குன்னு இப்போ தோணலை சார். இன்னி வரையும் தோணலை. இதை சொன்ன உடனே நம்ம ஏதோ திமுகவுடைய உடன்பிறப்புன்னு சொல்லுவாங்க நம்மளை.
<laughs>
நம்ம நேரில் பார்க்கறது நமக்கு திமுக தப்பு பண்ணால் சொல்றதுல எந்த விதமான இதுவும் தயக்கமும் கிடையாது.
ம். ஓகே.
இன்னைக்கு நிலைமையில வந்து திமுக ஆட்சியை அகற்றியே தீர வேண்டும் என்று மக்கள் வந்து அன்னைக்கு இருந்த மாதிரி நிலைமை, காங்கிரஸ் அகற்றணும் இல்லை கலைஞர் ஆட்சி அகற்றணும் அப்படின்னு இருந்த நிலைமை வந்து இன்னைக்கு இல்லை சார்.
அதாவது சில அதிருப்தி. ஓகே. Okay, okay. ஓகே. ம், ம்.
அதே மாதிரி எம்ஜிஆருடைய பாப்புலாரிட்டி வேற, எம்ஜிஆருடைய பயணம் பண்ண அந்த அவரோட ரசிகர்களுடைய அரசியல் மயப்படுத்த மயப்படுத்தப்பட்ட தன்மை வேற, இன்னைக்கு இருக்கிற விஜய் வேற.
ம். ம். ம், ம்.
விஜய் ஒரு பிரபல நடிகர், அவருக்கு வாக்குகள் வரத்துக்கு பல விதங்களில் வாய்ப்பு இருக்குன்றதை நான் மறுக்கவே இல்லை.
ஓகே.
ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியை அகற்றியே தீர வேண்டும் என்று மக்கள் எண்ணம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இன்னும் திமுக அணிக்கான ஒரு எட்ஜி இருக்க தான் செய்யறதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம், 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 ம்.
அது இனிமேல் வரப்போகிற காலத்தில் மாறுமா மாறாதான்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ அதனால வந்து இவர் நினைக்கிற மாதிரி வந்து ஒட்டுமொத்த மக்களும் திமுகவுக்கு எதிராக இருப்பாங்கன்னு நான் நினைக்கல ஆக்சுவலாக வந்து.
ஓகே.
ஸோ அது தவிர திமுகவுக்கு எதிரான அணிகள் வந்து ப நாலு மூணு அணிகள் இருக்கும்போது ஓட்டுகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதில் வந்து இரண்டாவது இடத்துக்கான போட்டியாக வேணா அஇஅதிமுகவும் தவெகவும் இருக்கலாமே தவிர திமுகவை தோற்கடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு அணி வந்திருக்காங்கன்னா நான் அந்த மாதிரி அந்த அந்த நிலைமை இன்னைக்கு இன்னைக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. நாளைக்கு வருமா, நாளைக்கு வருமா, அடுத்த எலெக்ஷன் நெருக்கத்தில் வருமா, அது அப்பதான் நம்ம சொல்ல முடியும் ஆக்சுவலாக.
ஓகே. நிச்சயமா சார். இறுதியான ஒரே ஒரு கேள்வி, திரு விஜய் அவர்கள் அதனுடைய பேச்சில் கடைசியா அவர் குறிப்பிட்டது வந்து பேரறிஞர் அண்ணா பெருந்தகையை வந்து அவர் கோட் பண்றாரு. குறிப்பா மக்களோடு வாழ், மக்களோடு இரு, மக்களோட வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்ற பேரறிஞர் அண்ணா பெருந்தகையினுடைய அந்த விஷயத்தை கோட் பண்றாரு. அதுக்கடுத்து நம்ம மதுரையிலோட மாநாடு இருக்கு, அதே போல மக்களை சந்திக்க போறோம், பிரச்சாரத்தை வந்து நான் அடுத்து ஈடுபட போறேன்ற மாதிரி கிளியர் கட்டா அடுத்தடுத்து என்னென்ன ஷெடியூல்ஸ்லாம் இருக்கு, நம்ம என்னென்ன பிளான் பண்றோம் அப்படின்ற மாதிரி அதை பிரகடனப்படுத்தியிருக்கிறாரு. இது இந்த முன்னெடுப்புகள் எப்படி பாக்குறீங்க? அண்ணா பெருந்தகையினுடைய இந்த கோட்டை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருடைய கட்சியோட வழிகாட்டியாக அண்ணா இல்லை. ஆனால் அண்ணாவை அடிக்கடி குறிப்பிட்டார்.
ம்.
அவரோட கட்சியோட வழிகாட்டியாக பெரியார் தான் வச்சுருக்கார் அவர்.
ஆமா.
அப்புறம் அம்பேத்கரை வச்சுருக்கார், காமராஜர் வச்சுருக்கார், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் வச்சுருக்கார்.
ஆமா, ஆமா.
ஸோ அண்ணாவை வந்து குறிப்பிட்டதுக்கு அவருக்கு என்ன காரணம்னா, அண்ணா காங்கிரஸ் ஆட்சியை முறியடிச்சார் அறுபத்தேழில்.
ஓகே.
ஸோ ஒரு கூட்டணி அமைச்சு முறியடிச்சார். அப்புறம் எம்ஜிஆர் பேரை குறிப்பிடுறதுக்கு காரணம் எம்ஜிஆர் திமுகவை முறியடிச்சார். ஸோ அந்த மாதிரி தான் நானுன்றதுக்காக தான் அண்ணாவை அடிக்கடி குறிப்பிடுறார். ரெண்டாவது வந்து அவருடைய பாலிசி லெவல்லையே பார்த்தீங்கன்னா திராவிடம் ஒரு கொள்கையாக தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் இந்த மண்ணின் இரு கண்கள் அப்படின்றார்.
இரு கண்கள். ஆம், ஆமா, ஆமா.
அவரோட இரு கண்கள் சொல்ல மண்ணின் இரு கண்கள்னு தான் சொல்கிறார் அவர்.
ம், ம்.
அப்படி சொல்லும்போது அவர் அந்த திராவிடத்தை வந்து ஒரு கொள்கையாக எடுத்துட்டு இருக்கும்போது அண்ணாவை நீங்கள் சொல்லாத இருக்க முடியாது.
ம்.
ஆக்சுவலாக தமிழ்நாட்டுடைய பாலிடிக்ஸில் நீங்கள் அண்ணாவையோ எம்ஜிஆரையோ இல்லை கலைஞரையோ கூட சொல்லாத இருக்க முடியாது.
ஓகே.
இவங்க விஜய் கலைஞரை சொல்ல மாட்டார் வச்சுக்கோங்களேன், ஒரு எதிர்கட்சின்னு சொல்ல மாட்டார்.
ம். ஏன் எதிர்க்கட்சி. ஆமா. தி
வேறு ஒரு இம்பார்ஷியலாக ஒரு ஒரு அப்சர்வர்னா வந்து ஒரு திராவிட இயக்க வரலாறு சொல்லும்போது பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படி தான் அந்த வருஷப்படுத்துவாங்க.
ம்.
ஆக்சுவலாக இவர் அவருடைய பாலிடிக்ஸ்க்காக வந்து கலைஞர் பேரை சொல்ல மாட்டார், அது அவருடைய இஷ்டம், அது விட்டுருங்க. ஸோ அதனால் அண்ணா பேரை சொல்ல வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு திராவிட இயக்கத்தோட அந்த கொள்கைகள் எடுக்கிற இவர் வந்து அண்ணா பேரை சொல்ல வேண்டிய, அது அண்ணாவுடைய பழமொழியை சொல்ல வேண்டிய, மக்கள் மக்களிடம் செல், மக்கள் விரும்புவதை நீ செய்கின்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த விஷயங்களை வந்து சொல்கிறது வந்து இயல்பான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா திராவிடத்தை வந்து ஒரு கொள்கையாக வச்சுருக்காரு, அதனால அது இயல்பான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
ஓகே. அடுத்தது ஷெட்யூல்ஸ்லாம் கூட அவர் பிரகடனப்படுத்தியிருக்காரு.
ஆ அவருடைய ஷெடியூல் தான் ரொம்ப முக்கியம் சார்.
ம்.
ஏன்னா அவர் மதுரை மாநாடு பிரம்மாண்டமாக கூட்டுவார். விஜயகாந்த் எப்படி கூட்டினாரோ அதோட அதிகமான எண்ணிக்கையில் கூட்டுவார்.
ம், ம்.
விஜயகா விஜய் விஜயகா விஜயகாந்த்லாம் கூட கொள்கையோடலாம் வரல, இவர் வந்து ஒரு கொள்கையோடு தான் வந்திருக்கார், ஒரு கொள்கை செயல்பாடுகளோட தான் வந்திருக்காரு.
ம். ஆமா.
விஜயகாந்த் வந்து விஜயகாந்த் கொள்கையெல்லாம் தேமுதிக ரொம்ப நாள் கொள்கையெல்லாம் இல்லை. விஜயகாந்தை பொறுத்த மட்டும் ரொம்ப எளிமையான மனிதர்.
ம், ம்.
என்ன சார் கொள்கைன்னா நல்லது செய்யணும் சார், அதுதான் சார் என்னோட கொள்கை அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே.
கொள்கையெல்லாம் டீட்டெயிலாக சொ அந்த அளவுக்கு சீரியஸ்
ம், ம். ஸோ அவர் எந்த ஒரு எதிரியையும் வந்து முன்னிலைப்படுத்தல. திமுக, பாஜக என்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படிலாம் எதுவும் அவர் முன்னிலைப்படுத்தல.
அப்படின்னா அவர் முன்னிலைப்படுத்தலை.
இவர் கிளியர் கட்டா இருக்காரு.
திமுகவும் அதிமுகவும் ரெண்டு பேரையும் வீழ்த்துவோம், அவங்க கூட கூட்டணி அமைக்க மாட்டேன், மக்களோடும் தெய்வத்தோடும் தான் கூட்டணின்னு தெளிவாக வந்தார்.
ஓகே. ஆமா.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பாதம் மாறிட்டார் வச்சுக்கோங்க, அதோடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைஞ்சு போச்சு.
<laughs>
இவர் வந்து தெளிவோடு வராரு. பாஜக வந்து கொள்கை எதிரின்றாரு, திமுகவை அரசியல் எதிரின்றார். So he has some plans, நல்லா பிளான் பண்ணி தான் வராரு. நம்ம ஒரேடியாக வந்து விஜய் வந்து நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ஒன்றுமே இல்லாத போயிடுவார்னு சொல்ல முடியாது. ரொம்ப திட்டமிட்டு கரெக்டாக தான் வராரு. பட் அவருடைய பயணம் வந்து முக்கியமானது. பயணத்தில் வந்து அவர் என்ன மாதிரி விஷயங்கள் எடுத்து வைக்கிறாரு, பாஜகவை எப்படி அவர் வந்து கவுண்டர் பண்ணுறாரு, எப்படி அதை விமர்சிக்கிறாரு.
ஓகே.
திமுகவை கடுமையாக விமர்சிப்பார், அதில் இருக்கு.
ம், ம். ஏன்னா ஆளும் அரசு.
ஆனால் ஆமாம், அதே மாதிரி அதிமுகவை பற்றி பேசவே மாட்டேன்றாரு.
ஆமா, ஆமா.
ஆதவ அர்ஜுனா என்ன சொல்கிறாரு, அதுதான்
அது மக்கள் எப்படி சார் பார்ப்பாங்க? அதிமுகவை இதுவரைக்கும் ஒண்ணுமே விமர்சனம், ஒரே ஒரு முறை தான் அதிமுக பேர் சொல்லி அந்த நாங்கள் வந்து பாஜகவிடம் கூனி குறுகி போறதுக்கு அதிமுக பாஜக திமுக இல்ல அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு மாதிரி தான்.
அவங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, அந்த திமுக எதிர்ப்புன்னு வரும்போது அந்த ஓட்டை வந்து அதிமுகவுக்கு போகாத நம்ம கிட்ட கொண்டாடணும்.
ம்ஹும்.
ஆக்சுவலாக அதிமுக தொண்டர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி அமைஞ்சதில் கொஞ்சம் இதாக இருக்காங்க, ஏமாற்றமாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த கூட்டணி பிடிக்கலன்றதான் உண்மை.
ஓகே
அவங்க எதிர்பார்ப்பு என்னென்னா தவெகவோட வந்து எடப்பாடி ஒரு கூட்டணி அமைப்பார்னு நினச்சாங்க. ஆனால் அதிமுகவில் இருக்கிற மேலே இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு தலைவர்கள் அவங்க சுயநலம் பார்த்துட்டு பாஜகவோட நம்ம இருக்கணும் கூட, இல்லாட்டி நமக்கு இடி சிபிஐலாம் வந்துரும்னு சொல்லிட்டு எடப்பாடியை திசை திருப்பி அங்கே கூட்டின்னு போயிட்டாங்க. அதனால் இவரோட தவெகவோட ஒரு கட்ட பேச்சுவார்த்தை நடந்து அது முறிஞ்சு போச்சு வச்சுக்கோங்க. அதை எதிர்பார்த்தாங்க அதிமுகவில், அது நடக்கலை. அதனால் வந்து பாஜக கூட்டணி பிடிக்காத ஒரு பெரிய குரூப் வந்து அதிமுகவில் இருக்குது. அவங்க வந்து ஏதோ தலைமை சொல்லிடுத்து எடப்பாடி ரெட்டையில இருக்குது, எலெக்ஷன் வர்றதுனால நம்ம பகச்சிக்க வேண்டாம் அப்படின்ற அளவில் கூட இருக்காங்களே தவிர மற்றபடி பாஜக பிடிக்காத ஒரு குரூப் இருக்குது, அனுதாபிகள் இருக்காங்க.
okay
அந்த குரூப் வந்து இந்த தவெகவுக்கு இந்த வாட்டி ஓட்டு போடுறதுன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க ஆக்சுவலாக.
okay
அதனால தான் வந்து அதிமுக வந்து விமர்சிக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் திமுகவை வந்து ஊழல்ன்ற ஒரு விஷயத்தை வந்து விஜய் எடுக்க மாட்டார். நீங்கள் நல்லா பார்க்கலாம், திமுக ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறத கொஞ்சம் ரொம்ப ரேராக கூட சொல்லுவார்.
மைல்டாக தான் விமர்சனம் பண்றாரு அதிகம்.
ஏன் சொல்ல மாட்டார்னா, அதை சொல்ல ஆரம்பிச்சாருன்னா அப்போ அதிமுக என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம் ம் அதிமுகவை ஏன் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு ஒரு கேள்வி வந்துடும். ஓகே
அதிமுக மேலே ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே
எட்டு ஒம்பது டிவிஎஸ்சியில் எஃப்ஐஆர் பெண்டிங்காக இருக்குது.
ம் ம் ம்
அது திமுக ஆட்சி அதை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்காத இருக்காங்க. அது என்ன காரணம்னு தெரியாது. ஆனால் அதனால விஜய் வந்து அந்த விஷயத்தை கலப்ப மாட்டேன்றார்.
ம் ம்
ஸோ அது தவிர இந்த பாஜக கூட்டணி பிடிக்காத அதிமுக ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, அப்போ எடப்பாடியை பிடிக்காதவங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்கள்லாம் விஜய் பக்கம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
விஜய் பக்கம் வருது.
அதனால சைலண்டாக திமுக எதிர்ப்போட்டை வந்து அதிமுக போகிறதுக்கு பதிலாக நம்ம பக்கம் திருப்பணும் அப்படின்ற அந்த எண்ணத்தில் அவர் இருக்கார் ஆக்சுவலாக.
ம் ம் ஓகே
அதனால தான் அதிமுகவை பற்றி சைலண்டாக இருக்கார்.
நிச்சயமா சார், விஜய் அவர்களுடைய இந்த தவெகவினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம், அவருடைய இந்த பேச்சு மற்றும் அவருடைய அடுத்த கட்ட செயல் திட்டங்கள், அவருடைய வருங்கால அரசியல் பற்றிய பல்வேறு கருத்துக்களை எங்கள் நேயர்களுக்கு வந்து பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.